நம்ம சேனலில் இதுவரைக்கும் எத்தனையோ விதமான வேற்று உலகங்கள், எக்ஸோ பிளானட்ஸ்களை பற்றியும் வேற்று சூரிய குடும்பங்களான ஸ்டார் சிஸ்டங்களை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். பட் நம்மள பல பேருக்கு நம்ம சூரிய குடும்பத்தை பற்றியே முழுசாக தெரியாது. இன்னும் சொல்ல போனால் நம்ம சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் இருக்குது, நிலவுகள் இருக்குது, விண்கற்கள் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. இது எல்லாம் மட்டும் நம்ம சூரிய குடும்பத்தில் இல்லை, இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்குது. அப்படி என்னென்ன விஷயங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்குது, அதோட தனித்துவமான தன்மைகள்லாம் என்ன, இப்படி எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ பத்தாது. அதுக்காக தான் சோலார் சிஸ்டம் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் புதுசாக ஒரு சீரியஸை தொடங்கியிருக்கோம். ஏற்கனவே பல சீரியஸ்களை தொடங்கி அது சம்மந்தமாக ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு வீடியோக்களும் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து சூரிய குடும்பத்தை பற்றின புரிதலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சீரியஸ் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ சோலார் சிஸ்டத்தோடைய ஃபர்ஸ்ட் எபிசோடில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூரிய குடும்பத்தில் இருப்பவைகள் என்னென்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாசம் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சூரிய குடும்பத்துக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் சோலார் சிஸ்டத்தில் ஆராய்ச்சி பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த வகையில் கண்டுபிடிச்ச விஷயங்களை வச்சு மட்டும்தான் ஒரு பட்டியலே வச்சு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னா சூரியன்லேருந்து ஆரம்பித்து என்டையர் solar system வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த பட்டியலை நம்ம சூரியன்லேருந்தே தொடங்குவோம். சூரியன் தான் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய மைய பகுதியாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய பருப்பொருட்கள்லேயே மிகவும் அதிக மாஸ் கொண்ட ஒரு பொருளாகவும் நம்ம சூரியன் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 99% நம்ம சூரியன் மட்டுமே நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பருப்பொருட்களை விட மாஸ் கொண்டதாக இருக்குது. சூரியனுக்கு அடுத்தபடியாக வர்றது இந்த பட்டியலில் பிளானட்ஸ், அதாவது கிரகங்கள். கிரகங்கள்னு எடுத்துட்டா நம்ம பூமியை தாண்டி எத்தனையோ கிரகங்கள் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கு. குறிப்பாக 8 பிளானட்ஸ்கள் பிளானட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கு. அந்த பிளானட்ஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாருக்குமே தெரியும். மெர்க்குரி, வீனஸ், எர்த், அதுக்கப்புறம் Mars. இது நான்குமே டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது ராக்கி பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி தரைப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்களாக சொல்லப்படுறது. இதுக்கப்புறமா இருக்கிறது நம்மளுடைய வாயு கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய கேஸ் பிளானட். கேஸ் பிளானட்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மள பல பேருக்கு கண்டிப்பாக 4 கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம சோலார் சிஸ்டத்தில். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, நம்ம சோலார் சிஸ்டத்தில் ரெண்டே ரெண்டு கேஸ் பிளானட்ஸ் தான் இருக்கு. என்னடா சொல்ற, நாங்கள் இது வரைக்கும் படிச்சது 4 கேஸ் பிளானட்ஸ் தானே, நீ என்ன 2 சொல்ற அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் Jupiter அண்ட் Saturn இது ரெண்டும் தான் வாயு கிரகங்கள். மற்ற யுரேனஸ் அதுக்கப்புறம் Neptune இருக்கக்கூடிய அந்த 2 கிரகங்களுமே கேஸ் பிளானட் கிடையாது, கேஸ் ஐஸ் ஜெயண்ட் சொல்லிட்டு தான் சயின்டிஸ்ட்டுங்க அழைக்கிறாங்க. இதுக்கு காரணம் கேஸ் பிளானட்டையும் ஐஸ் ஜெயண்ட்டையும் பிரிக்கக்கூடிய சில தன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கேஸ் பிளானட்டாக ஒரு பிளானட்டை வந்து கருதுறதுக்கு அந்த பிளானட்டில் வாயுக்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். அதாவது கேஸ் ரிச்சாக இருக்கக்கூடிய பிளானட்டை கேஸ் பிளானட்னு சொல்லுவாங்க. அதுவே ஐஸ் ஜெயின்ட்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரியில் ஒரு பிளானட்டை சேர்க்கணும்னா அந்த பிளானட்டில் ஐஸ் கண்டென்ட் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கணும். ஸோ ஐஸ் ரிச்சாக இருக்கக்கூடிய பிளானட்டை ஐஸ் ஜெயிண்ட் அப்படின்னும், கேஸ் ரிச்சாக இருக்கக்கூடிய பிளானட்டை கேஸ் பிளானட்டும் சொல்லுவாங்க. அதனால தான் அந்த வகையில் Saturn அண்ட் Jupiter இது ரெண்டுத்துலையுமே அதிகப்படியான வாயுக்கள் இருக்குது. குறிப்பாக ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான வாயுக்கள் அதிக அளவில் இருக்குது. ஆனால் அந்த பக்கம் இருக்கக்கூடிய யுரேனஸ், Neptune ரெண்டுத்துலையுமே ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள் இருக்குது. பட் ஆனால் அதை விட ஐஸ் கண்டென்ட் அப்படிங்கிறது ரெண்டு பிளானட்லேயே அதிகமாக இருக்குது. இதனால தான் அதை ஐஸ் ஜெயின்ட்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம சோலார் சிஸ்டத்தோடய ரொம்ப குளிரான ஒரு பிளானட் அப்படின்னா அது யுரேனஸ் தான். ஸோ இனிமேல் யாராச்சும் உங்ககிட்ட வந்து நம்ம சோலார் சிஸ்டத்தில் எத்தனை கேஸ் பிளானட்டுகள் இருக்குன்னு கேட்டால் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, அது Jupiter, Saturn சொல்லுங்க. அதை நம்புறதுக்கு அவங்க மறுக்கிறாங்கன்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டோட்டலாக இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச 8 கிரகங்கள் சோலார் சிஸ்டத்தில் பிளானட் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. அடுத்ததா டுவார்ஃப் பிளானட்ஸ் அப்படிங்கிற குறுங்கோள்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த மாதிரியான சில கிரகங்களும் இருக்கு. ஆக்சுவலாக இது கிரகங்கள் அப்படிங்கிற பட்டியலில் இருந்து தூக்குறது காரணமாக இருந்தது IAU அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஆஸ்ட்ரானமிக்கல் யூனியன் அப்படிங்கிற அந்த அமைப்பு ஒரு பிளானட்டை பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரிஸ் பண்ணி வைக்கிறதுக்கு சில தகுதிகளை கொண்டு வந்தாங்க. அந்த தகுதிகளில் பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக ஒரு 3 விஷயத்தை சொல்லணும்னா, ஒரு பிளானட் அப்படிங்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளானட்டோடைய தனிப்பட்ட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது இருக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய சுற்றுவட்ட பாதை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக வச்சிருக்கணும். மூணாவதாக அதோட ஷேப் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கோள வடிவில், அதாவது சர்க்கிள் ஷேப்பில் இருக்கணும். ஸோ இந்த தகுதிகள்லாம் இருந்தால் தான் அதை பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸை கொண்டு வந்து முன் வந்தாங்க. ஸோ அதை அடிப்படையில் தான் 2006 வரைக்கும் ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் சூரிய குடும்பத்தோடைய 9வது பிளானட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது அந்த தகுதியில் சில விஷயங்களை வந்து ஒத்து போய் சில விஷயங்களை ஒத்து போகாமல் இருந்ததுனால தான் அதை டுவார்ஃப் பிளானட் கேட்டகரியில் கொண்டு போயிட்டாங்க. ஸோ மொத்தமாக நம்ம சூரிய குடும்பத்தில் டுவார்ஃப் பிளானட்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ப்ளூட்டோவோட சேர்த்து, அதில் நம்ம ப்ளூட்டோவோட சேர்த்து எரிஸ், அதுக்கப்புறம் மெக்கி மெக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 டுவார்ஃப் பிளானட்களோட டோட்டலாக 5 டுவார்ஃப் பிளானட்கள் நம்ம சோலார் சிஸ்டத்தில் மட்டும் இருக்குது. அடுத்ததாக மூன்ஸ், அதாவது நிலவுகள். நம்ம சோலார் சிஸ்டத்தில் வீனஸ் அண்ட் மெர்க்குரி இந்த 2 கிரகங்களுக்கு மட்டும்தான் நிலவுகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் நிலவுகள் அப்படிங்கிறது இருக்குது. ஈவன் டுவார்ஃப் பிளானட்டாக இருக்கக்கூடிய ப்ளூட்டோவுக்கு கூட நிலவுகள் இருக்குது. அந்த வகையில் நம்ம என்டையர் மொத்த சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நிலவுகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா 290 நிலவுகள் மொத்தமாக இருக்குது. அதில் Jupiter அண்ட் Saturn இந்த 2 பிளானட்லையும் அதிகப்படியான நிலவுகள் சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நிலவுகள் எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்துவமான தன்மைகளோட நம்ம ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியான விஷயங்களோட இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில நிலவுகளில் கூட எதிர்காலத்தில் மனிதர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க நம்புறாங்க. பல ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. நிச்சயமா இந்த சீரீஸ்ல வரக்கூடிய அடுத்தடுத்த எபிசோடுகளை ஒவ்வொரு நிலவுகளை பற்றியும் தனித்துவமான விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக விளக்கி பார்க்கலாம். அந்த வீடியோக்களை பார்க்கறதுக்கு இன்னும் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஆஸ்ட்ராய்டு பெல்ட். நம்ம சூரிய குடும்பத்தில் கிரகங்கள், நிலவுகள், அதுக்கப்புறம் டுவார்ஃப் பிளானட் சொல்லப்படக்கூடிய குறுங்கோள்கள், இது எல்லாத்தையும் தாண்டி ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் Jupiter உக்கும் இடைப்பகுதியில் ஒன்று இருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல கோடிக்கணக்கான விண்கற்கள் சொல்லப்படக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டுகள் இருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டில் இருக்கக்கூடிய விண்கற்கள்ல ஒன்று தான் நம்ம பூமியில வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து விழுந்து அதனால பல கோடி உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு. டைனோசர் உட்பட எல்லா உயிரினங்களும் அழியதுக்கு காரணமாக இருந்தது அந்த விண்கல் தான். அதுவும் இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்லேருந்து வந்த விண்கல்லாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க இப்போ வரைக்கும் நம்புறாங்க. இந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட 5 மீட்டர்லேருந்து ஆரம்பிச்சு 1000 மீட்டர் விட்டம் கொண்ட பிரம்மாண்டமான விண்கற்கள் சுற்றி வந்துட்டு இருக்கு. அதுவும் 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான விண்கற்கள் சுற்றி வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க நம்புறாங்க. சொல்லப்போனால் அந்த விண்கற்கள் எல்லாமே நம்ம பூமியை மட்டும் இல்லை மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் விட பழமையான ஒன்று. ஏன்னா நம்ம சூரிய குடும்பம் உருவான ஆரம்ப கட்டத்தில் இருந்தே உருவான விஷயங்கள் தான் இந்த விண்கற்கள். சொல்லப்போனால் நம்ம விண்கற்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் கிரகங்கள் எல்லாமே உருவாயிருக்கு. ஸோ எர்த் ஃபார்மேஷனாக இருக்கட்டும், மற்ற பிளானட் ஃபார்மேஷனாக இருக்கும், இது எல்லாத்துக்குமே மூலதனமே இந்த விண்கற்களாக தான் இருந்துச்சு. குவைப்பர் பெல்ட் எப்படி Jupiter Mars உக்கு இடையில ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கோ, அதே மாதிரி Neptune உக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் இந்த குவைப்பர் பெல்ட். இந்த குவைப்பர் பெல்ட்லையும் விண்கற்கள் தான் இருக்கு. ட்ரில்லியன் கணக்கான விண்கற்கள் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. விண்கற்கள் மட்டும் இல்ல, இந்த குவைப்பர் பெல்ட்ல ட்வார்ஃப் பிளானட்னு சொல்லப்படக்கூடிய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குறுங்கோள்களும் இங்கே தான் சுத்தி வளம் வந்துட்டு இருக்கு. நம்ம ப்ளூட்டோவா இருக்கட்டும், மேக்கமேக்கி, எரிஸ், ட்வார்ஃப் பிளானட்கள் இங்கே தான் சுத்தி வளம் வந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த குவைப்பர் பெல்ட்ல இருந்து இருக்கக்கூடிய விண்கற்கள் தான் அப்பப்போ நம்ம சூரியனையும் சுத்தி வளம் வரும். அப்படி சுத்தி வரக்கூடிய அந்த விண்கற்களை நம்ம ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்ல மாட்டோம், வால் நட்சத்திரம், காமெட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை சொல்றது காரணமாக இருக்கிறது, அது சூரியனுக்கிட்ட நெருங்கும் போது சூரியனுடைய அந்த வெப்பத்தின் காரணமாக அதில் இருக்கக்கூடிய ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ஆவியாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அது பார்க்கறதுக்கு ஒரு டெய்ல் மாதிரி, வால் மாதிரி தெரியும். அதனால தான் அது வால் நட்சத்திரம் சொல்கிறோம். ஆனால் அதுவும் ஆஸ்ட்ராய்டு தான். அடுத்ததா ஊட் கிளவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று. இது இருக்கா இல்லையாங்கிறதே பல சயின்டிஸ்டுகள் மத்தியில் ஒரு விவாதமாக இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் பல பேர் ஏற்றுக்கொண்டப்பட்டது இப்படி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றது தான். ஆனால் இந்த ஊட் கிளவுட் அப்படிங்கிறது நம்ம என்டையர் சோலார் சிஸ்டத்தோடைய அவுட்டர் பவுண்டரி லைனாக கருதப்படுது. இதுலேயும் ஆஸ்ட்ராய்டுகள் தான் இருக்கு. ட்ரில்லியன் கணக்கான ஆஸ்ட்ராய்டுகள் இருக்கு. இந்த ஊட் கிளவுட்ல இருந்து நம்ம சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கற்கள் எல்லாமே வால் நட்சத்திரமாக நம்ம சூரியனை சுற்றி வலம் வரும். எப்படி குவைப்பர் பெட்லேருந்து ஒரு விண்கல் வெளியே வந்து சூரியனுக்கு பக்கத்தில் வரும்போது அதுலேருந்து டெய்ல் மாதிரியான அமைப்பு வரும்போது அது வால் நட்சத்திரம் பார்க்கறதுக்கு தெரியுதோ, அதுக்கு பேர் அந்த மாதிரி வச்சிருக்கோமோ, அதே மாதிரி தான் இந்த ஊட் கிளவுட்லேருந்து வரும். இதை லாங் டைம் பீரியட் கொண்ட ஒரு காமெட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் அழைக்கிறாங்க. குவைப்பர் பெல்ட்லேருந்து வரக்கூடிய வால் நட்சத்திரங்கள் வந்து ஷார்ட் பீரியட் கொண்ட காமெட்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அது அப்பப்போ வரும். ஆனால் இந்த ஊட் கிளவுட்லேருந்து வரக்கூடிய விண்கற்கள் வந்து எல்லா நேரமும் வால் நட்சத்திரமாக அடிக்கடி நம்ம சூரியனை சுற்றி வலம் வர்றது கிடையாது. அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒருக்க தான் அது நம்ம சூரியனை சுற்றி வலம் வரும். அதனால தான் லாங் பீரியட் கொண்ட காமெட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. விண்கற்களை பற்றி பேசும்போது நிச்சயமாக இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம தவிர்க்க முடியாது. மிடிராய்டு, மிடியர், மிடிரைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூன்று விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக இது மூணுமே ஒன்று தான், ஆனால் வெவ்வேறு விஷயங்களாக பிரிக்கப்படுறதுக்கு காரணம், அதாவது மூணுமே ஒன்று தான், விண்கற்கள் தான். இது பிரித்து சொல்றதுக்கு காரணமாக இருக்கிறது மிடிராய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது விண்கல். ஆனால் அந்த விண்கல் அப்படிங்கிறது நம்ம ஸ்பேஸில் அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடங்கள்லாம் சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அது அப்பப்போ பூமியோடைய வளிமண்டலத்துக்குள்ளே நுழையும், நுழைஞ்சு பூமியில் வந்து விழும். ஸோ இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக இருக்குல்ல, ஸ்பேஸு, அதுக்கப்புறம் பூமியோட அட்மாஸ்பியர், அதுக்கப்புறம் பூமிக்குள்ளே வந்து தரைப்பகுதியில் விழுறது, இந்த மூணையும் வச்சு மூன்று விதமாக இதை பிரித்து வச்சு பேராக வச்சுருக்காங்க. ஆனால் மூணுமே ஒன்று தான். மிடிராய்டு அப்படிங்கிறது ஆஸ்ட்ராய்டு தான். அது ஸ்பேஸில் சுற்றிக்கிட்டு இருக்கும் போது, அதுவே ஸ்பேஸில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது திடீர் பூமியை நோக்கி வந்து பூமியோட அட்மாஸ்பியர்கள் நுழைஞ்சா மிடியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது தமிழில் விண்மீன் அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பூமி தரைப்பகுதியில் வந்து விழும் பார்த்தீங்களா, அதை தான் மிடிராய்டு அப்படின்னு சொல்லப்படுது. சிம்பிளாக ஸ்பேஸில் சுற்றும் போது ஒரு பேர், பூமியோட அட்மாஸ்பியர்கள் நுழைஞ்சதுக்கப்புறம் ஒரு பேர், தரையில் விழுந்ததுக்கப்புறம் ஒரு பேர். இதுக்கு பருத்தி போட்டு குலசாம குடோன்லேயே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறது கேட்குது. பட் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இது எல்லாத்துக்கும் பேர் வச்சது சயின்டிஸ்ட்டுங்க தான். Interplanetary dust. Interplanetary dust அப்படிங்கிறது மைக்ரோஸ்கோபிக் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், மிக சிறிய அளவிலான தூசி துகள்கள். இது நம்ம சோலார் சிஸ்டத்தில் சூரியன் மற்றும் கிரகங்களுக்கு இடைப்பகுதிகளில் அந்த கேப்பில் அதிகமாக பரவலாக காணப்படக்கூடிய ஒன்று. அது டஸ்ட் பார்ட்டிகல்ஸாக பறந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சோலார் சிஸ்டத்தில் எப்போவுமே. ஆனால் நம்ம கண்களால் அதை பார்க்கவே முடியாது. ஏன்னா பேருக்கேற்ற மாதிரியே மைக்ரோமீட்டர் அளவில் தான் இது இருக்கும். அதாவது நம்ம முடி இருக்குல்ல, நம்ம முடியோடைய கணத்தில் 1000ல் 1% அளவு மட்டும்தான் இதோடைய சைஸ் அப்படிங்கிறது இருக்கும். மிக சிறிய அளவிலான ஒரு தூசி துகள்கள். இது எங்கேருந்து உருவாகுது, இதோட ஆரிஜின் என்ன எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால் நட்சத்திரம் சொன்னல, அந்த காமெட்ஸ்களை அப்பப்போ நம்ம சூரியனை சுற்றி வலம் வந்துட்டு போவோம். அப்படி வலம் வரும்போது சூரியனுடைய அந்த வெப்பம் காரணமாக அந்த விண்கற்களில் இருக்கக்கூடிய ஐஸ் அண்ட் ராக் இது ரெண்டுமே உடஞ்சி அப்படியே வெளியேற ஆரம்பிக்கும். அப்படி வெளியேறக்கூடியது மிக சிறிய அளவில் மைக்ரோ அளவில் துகள் துகள்களாக வெளியேறும். ஸோ அதுதான் இந்த மைக்ரோஸ்கோபிக் டஸ்ட் பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மேஜராக இந்த மாதிரி விண்கற்களில் காமெட்டில் இருந்து தான் அது வெளியேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில காரணங்கள் வந்து நிலவுகள், அதுக்கப்புறம் கிரகங்கள் ஏதாச்சும் வந்து மோதிக்கிச்சுன்னா அது மூலமாகவும் இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விண்கற்கள் ஒன்றோட ஒன்று மோதிக்கும். அப்படி மோதக்கூடிய விண்கற்கள்லேருந்து இந்த மாதிரி தூசிகள் வந்து வெளியேறும், அதனாலையும் இது வந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேஜராக அந்த வால் நட்சத்திரத்துலேருந்து வெளியேறக்கூடிய விஷயங்கள் தான் சொல்லப்படுது சயின்டிஸ்ட்டுகளால். ஸ்பேஸ் பார்க்கறதுக்கு இருளாக அழகாக பார்க்கறதுக்கு அந்த இடத்த க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்தாலும் கண்ணுக்கே தெரியாத இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இருளுக்குள்ளேயும் இருக்குது, இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் மாதிரி. கடைசியாக சோலார் விண்ட் சார்ஜடு பார்ட்டிகல்ஸ். இது சூரியனால் நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. சூரியனுடைய அந்த கொரோனா பகுதின்னு சொல்லப்படுற அந்த பகுதியில் அதிகப்படியான ஹீட் ப்ரெஷர் காரணமாக இந்த சார்ஜடு பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது சூரியனை விட்டு வெளியேறி எஸ்கேப் ஆகும். சூரியனுடைய டார்க் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதியில் அதிகமாக இந்த வெளியேற்றம் அப்படிங்கிறது நடக்கும். இப்படி வெளியேறக்கூடிய அந்த சார்ஜடு பார்ட்டிகல்ஸில் எலக்ட்ரான்ஸ் அண்ட் புரோட்டான்ஸ் மாதிரியான சில ஆட்டம்ஸும் கலந்த ஒரு கலவையாக தான் வெளியேறும். அதுவும் சாதாரணமாக இந்த சார்ஜடு பார்ட்டிகல்ஸ் வெளியேறாது. ஒளியோட வேகத்தை ஆல்மோஸ்ட் ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு வேகத்தில் தான் நம்ம சூரிய குடும்பத்து முழுக்க தூக்கி வீசப்படும். அதாவது பர் ஹவர்ஸ்க்கு 1.5 மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தில் தூக்கி வீசப்படும் இந்த பார்ட்டிகல்ஸ். சூரிய குடும்பத்தோடைய பவுண்டரி அவுட்டர் லைனாக கருதப்படுற ஊர்ட் கிளவுடு வரைக்கும் இந்த பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது டிராவல் ஆகும். ஸோ அந்த இடத்துல ஒரு பபுள் மாதிரி சூரிய குடும்பத்தை சுற்றி ஒரு லேயர் மாதிரி இது ஃபார்ம் ஆகி ஒரு கவசம் மாதிரி இருக்கும். சூரிய குடும்பத்தோடைய ஹீலியோஸ்பியர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணுறதும் இந்த சோலார் விண்ட் தான். ஃபைனலாக நம்ம சூரிய குடும்பத்தில் இது வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச விஷயங்களே இவ்வளோ இருக்குதுன்னா அந்த இருண்ட ஸ்பேஸ்க்குள்ள நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இன்னும் எத்தனை விஷயங்கள் மறைஞ்சிட்டு இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சோலார் சிஸ்டம் சீரிஸோட அடுத்த ரெண்டாவது எபிசோடில் நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய நிலவுகளை பற்றி பார்க்கலாமா அல்லது கிரகங்களை பற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பிளானட்டை பற்றி பார்க்கணுன்னா பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிலவுகளை பற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஆர்வத்தோடு எந்த வீடியோ வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அடுத்த எபிசோடை நான் மேக் பண்ணுறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.